வணக்கம். நம்மளோட இந்த ஆழ்ந்த பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு ம், பல முக்கியமான விஷயங்கள் இருக்கு.
ஆமா, அமெரிக்க பாதுகாப்பு வழக்கு ஒண்ணு, அப்புறம் இன்ஸ்டாகிராம்ல சில மாற்றங்கள்.
அதோட மாலத்தீவு பொருளாதார சிக்கல், நம்ம தமிழகத்தோட வானிலை, குவாலியர்ல ஒரு மோதல் பற்றியும் பார்க்க போறோம்.
சரி, எல்லாத்தையும் கொஞ்சம் ஆழமா அலசலாம் வாங்க.
ஓகே, முதல்ல அமெரிக்காவிலிருந்து ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா. வர்ஜீனியால ஆஷ்லே டெலிஸ்னு ஒரு இந்திய வம்சாவளியினர், அறுபத்தி நாலு வயசு அவருக்கு.
ம்.
அவரை இப்போ கைது பண்ணிருக்காங்க. எஃப்பிஐ தான் அந்த நடவடிக்கையை எடுத்திருக்கு.
என்ன குற்றச்சாட்டு?
தேசிய பாதுகாப்பு தகவல்களை சட்டவிரோதமா சேகரிச்சார் அப்படிங்கிறது தான் முக்கிய குற்றச்சாட்டு.
ஓஹோ, இவர் யாரு? இவரோட பின்னணி என்ன?
இவர் வந்து சாதாரண ஆள் இல்ல. முன்னாடி ஜார்ஜ் புஷ் காலத்துல தேசிய பாதுகாப்பு கவுன்சில்ல இருந்திருக்காரு.
அப்படியா?
ஆமா, வெளியுறவுத்துறை, பென்டகான் இதுலெல்லாம் கூட ஆலோசகரா வேலை செஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்ல, கார்னகி என்டோமெண்ட் ஃபார் இன்டர்நேஷனல் பீஸ்னு ஒரு பெரிய அமைப்பு இருக்கு.
ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன்.
அங்க இந்தியா, தெற்காசியா பத்தின ஒரு சீனியர் ஃபெலோவா இருந்திருக்காரு.
அப்போ ரொம்ப அனுபவம் வாய்ந்தவர். அவர் மேல இப்படி ஒரு குற்றச்சாட்டா?
ஆமா, குற்றச்சாட்டுகளும் கொஞ்சம் தீவிரமானவைதான். அதாவது ரகசிய ஆவணங்களை தப்பா கையாண்டது, அப்புறம் செப்டம்பர் அக்டோபர்ல சீன அதிகாரிகளை சந்திச்சது, குறிப்பா ஒரு செப்டம்பர் பதினஞ்சு சந்திப்பு பத்தி பேசுறாங்க.
ம்.
அது மட்டும் இல்லாம அவர் வீட்ல சோதனை செஞ்சப்போ ஆயிரம் பக்கங்களுக்கு மேல டாப் சீக்ரெட் சீக்ரெட்னு வகைப்படுத்தப்பட்ட டாக்குமெண்ட்ஸ் கிடைச்சதா கோர்ட் ஃபைலிங் சொல்லுது.
ஆடுங்கப்பா, இது நிரூபிக்கப்பட்டா தண்டனை கடுமையா இருக்குமே.
ஆமா, பத்து வருஷம் வரைக்கும் சிறை போக வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. பெரிய அபராதமும் உண்டு.
இது மாதிரி விஷயங்கள் நாடுகளுக்கு இடையிலான உறவுகளையோ பாதிக்கும் இல்லையா? அ, சரி, இப்ப டெக்னாலஜி பக்கம் போவோம். இன்ஸ்டாகிராம்ல என்ன புதுசா வருது?
ம் இப்போ மெட்டா, அதாவது இன்ஸ்டாகிராமோட தாய் நிறுவனம், ஒரு புது கட்டுப்பாட்டை கொண்டு வராங்க. முக்கியமா பதினெட்டு வயசுக்கு குறைவானவங்களுக்கு.
எதுக்காக?
அவங்க சில ஆபத்தான கண்டென்ட் பார்க்கறத தடுக்கிறதுக்கு தான். இப்போ சினிமாவுக்கு பிஜி தேர்ட்டீன் ரேட்டிங் மாதிரி வச்சுக்கோங்களேன்.
ஓ, புரியுது. அதாவது சில வன்முறை காட்சிகள், பாலியல் சம்பந்தமான விஷயங்கள், போதைப் பொருள் பயன்பாடு, இது எல்லாம் ஃபில்டர் பண்ணுவாங்களா?
அதேதான். பதினெட்டு வயசுக்கு குறைவானவங்களோட ஃபீட்ல இது மாதிரி விஷயங்கள் வராம பார்த்துப்பாங்க.
இதுக்கு பெற்றோர்களுக்கும் கட்டுப்பாடு இருக்குமா?
ஆமா, லிமிடெட் கண்டென்ட்னு ஒரு ஆப்ஷன் மூலமா பெற்றோர் இதை கண்ட்ரோல் பண்ணலாம். ஒருவேளை பசங்க வயசை தப்பா கொடுத்திருந்தா கண்டுபிடிக்கவும் டெக்னாலஜி இருக்குன்னு மெட்டா சொல்றாங்க.
சரிதான். இது எப்ப அமலுக்கு வருது?
முதற்கட்டமா அமெரிக்கா, யூகே, ஆஸ்திரேலியா, கனடா இங்கெல்லாம் சீக்கிரம் வரும்னு எதிர்பார்க்கலாம்.
இது ஒரு முக்கியமான முயற்சி தான். ஆனா அந்த வயசு சரி பார்க்கறதெல்லாம் எந்த அளவுக்கு சரியா வேலை செய்யும்னு பார்க்கணும்.
ஆமா, அது ஒரு சவால் தான். சரி, அடுத்து நம்ம பக்கத்து நாடான மாலத்தீவுக்கு போவோமா? அங்க கொஞ்சம் பொருளாதார சிக்கல்.
ஆமா, என்ன விஷயம்?
அவங்களோட அந்நிய செலாவணி கையிருப்பு, அதாவது ஃபாரின் கரன்சி ரிசர்வ் ரொம்ப குறைஞ்சிருச்சு.
ஓ, அப்படியா? அதனால என்ன பாதிப்பு?
அங்க வேலை செய்யற வெளிநாட்டவர்கள், குறிப்பா நம்ம இந்தியர்கள், அவங்க ஊருக்கு பணம் அனுப்புறதுல சிக்கல் வந்திருக்கு.
எப்படி?
மாசம் மாசம் அவங்க நானூறு டாலர் வரைக்கும் அனுப்பலான்னு இருந்துச்சு. இப்போ அதை நூத்தி ஐம்பது டாலரா குறைச்சிட்டாங்க.
என்னது, நூத்தி ஐம்பது டாலர் தானா? இது ரொம்ப கம்மியா இருக்கே.
ஆமா, அது மட்டும் இல்லாம வெளிநாட்டு பேங்க் கார்டை வச்சு அங்க ஏடிஎம்ல பணம் எடுக்கிறதையும் நிறுத்திட்டாங்க. அக்டோபர் இருபத்தஞ்சுல இருந்து இது அமல்ல இருக்கு.
இது அங்க வேலை செய்யற நம்ம டீச்சர்ஸ், மத்த வேலையில இருக்கிறவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமே.
நிச்சயமா. இது சட்டவிரோதமா பணம் அனுப்புற வழிகளை ஊக்குவிக்குமோங்கிற கவலையும் இருக்கு.
ஆமா இல்லையா? சரி, பொருளாதாரம் ஒரு பக்கம்னா இங்க நம்ம ஊர்ல இயற்கை மிரட்டுது. தமிழ்நாட்டுல மழை எப்படி இருக்கு?
தென் மாவட்டங்கள்ல நிலைமை கொஞ்சம் மோசமா இருக்கு. சென்னை வானிலை ஆய்வு மையம் ஆரஞ்சு அலர்ட் கொடுத்திருக்காங்க.
எந்தெந்த மாவட்டங்களுக்கு?
நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி, ராமநாதபுரம், விருதுநகர், தேனி. இன்னைக்கும் நாளைக்கும் அக் பதினாறு பதினேழு மிக கனமழை பெய்யும்னு எச்சரிக்கை.
ஆரஞ்சு அலர்ட்னா?
அதாவது ரொம்ப மோசமான வானிலை இருக்கும், பாதிப்புகள் வரலாம், மக்கள் தயாராக இருக்கணும்னு அர்த்தம்.
ஏற்கனவே நிறைய மழை பெஞ்சிருக்காமே.
ஆமா, தூத்துக்குடியில காயல்பட்டினம், திருச்செந்தூர்ல எல்லாம் நூத்தி ஐம்பது மில்லிமீட்டருக்கு மேல மழை பதிவாகி வெள்ளம் வந்திருக்கு. மீனவர்களை கூட கடலுக்கு போக வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க.
ம் இது வழக்கத்தை விட அதிகமான மழையா?
ஒன்னு தனியார் வானிலை ஆய்வாளர் பிரதீப் ஜான் இது பல நூற்றாண்டுகள்ல இல்லாத மிக அதிக மழையா இருக்கலாம்னு சொல்லியிருக்காரு. அது கொஞ்சம் கவனிக்க வேண்டிய விஷயம்.
அப்படியா? கிளைமேட் சேஞ்சோட தாக்கமா இருக்குமோ? சரி, கடைசி விஷயமா குவாலியர்ல நடந்த ஒரு சம்பவத்தை பாப்போம்.
ஆமா, மத்திய பிரதேசத்துல குவாலியர் உயர்நீதிமன்ற வளாகத்துல ஒரு சின்ன பிரச்சனை பெருசா இருக்கு.
என்ன பிரச்சனை அது?
அம்பேத்கர் சிலை விக்கிறது சம்பந்தமா ஒரு வாக்குவாதம். அது மத ரீதியான மோதலா மாறிடுச்சு.
யாருக்கும் யாருக்கும் பிரச்சனை?
அங்க நகர காவல் கண்காணிப்பாளர் ஹினா கான் அவங்களுக்கும் அனில் மிஸ்ரான்னு ஒரு வழக்கறிஞர் தலைமையிலான குழுவுக்கும் வாக்குவாதம் நடந்திருக்கு.
ம்.
மிஸ்ராவோட குழுவினர் ஜெய் ஸ்ரீராம் அன்னு கோஷம் போட்டதாகவும் ஹினா கான் சனாதன தர்மத்துக்கு எதிரானவங்கன்னு சொன்னதாகவும் சொல்றாங்க.
ஓ, அப்புறம்?
நிலைமைய சமாளிக்க ஹினா கானும் பதிலுக்கு ஜெய் ஸ்ரீராம்னு கோஷம் போட்டதா நியூஸ் வந்திருக்கு.
இதுல கவனிக்க வேண்டிய விஷயம், ஹினா கான் ஒரு முஸ்லிம் பெண் அதிகாரி இல்லையா?
ஆமா. இப்போ அனில் மிஸ்ரா மேல அம்பேத்கரை பத்தி தப்பா பேசினதா ஒரு வழக்கம் பதிவு செஞ்சிருக்காங்க.
இதனால ஊர்ல பதற்றமா இருக்குமே.
ஆமா, பதற்றம் இருக்கு. நூத்தி நாப்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டிருக்காங்க. பலத்த போலீஸ் பாதுகாப்பு இருக்கு. சின்னதா ஆரம்பிக்கிற விஷயம் எப்படி உணர்வுபூர்வமா மாறி பதட்டத்தை உண்டாக்குதுன்னு இது காட்டுது. ஆக இன்னைக்கு நாம பார்த்த விஷயங்கள் எல்லாம் பாருங்க. ஒரு தனிநபர் செயல் எப்படி தேச பாதுகாப்பை கேள்விக்குள்ளாக்குது, டெல்லிஸ் வழக்கு. டெக்னாலஜி கம்பெனிகள் எப்படி சமூக பொறுப்போட நடந்துக்க முயற்சி பண்றாங்க, இன்ஸ்டாகிராம்.
ம் அப்புறம் ஒரு நாட்டோட பொருளாதாரம் பக்கத்து நாட்டு மக்களை எப்படி பாதிக்குது, மாலத்தீவு. இயற்கையோட சீற்றம், தமிழக மழை. சமூகத்துல இருக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட எப்படி பதற்றமா மாறுது, குவாலியர்.
ஆனா இப்படி பலவிதமான கோணங்களை இன்னைக்கு நாம தொட்டு பேசியிருக்கோம்.
சரிதான். இது எல்லாமே தனித்தனி சம்பவங்களா தெரிஞ்சாலும் இதுக்கெல்லாம் பின்னாடி பாதுகாப்பு, பொருளாதாரம், சமூகம், டெக்னாலஜி, சுற்றுச்சூழல்னு பெரிய அமைப்புகள்ல நடக்கிற மாற்றங்கள், அழுத்தங்கள் இருக்கு இல்லையா?
நிச்சயமா.
நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இப்படி வெவ்வேறு துறைகள்ல நடக்கிற இந்த மாற்றங்கள் எல்லாம் ஒன்னோட ஒண்ணு எப்படி தொடர்புல இருக்கலாம்? இத பத்தி நீங்க தொடர்ந்து சிந்திக்கலாம். மீண்டும் சந்திப்போம்.